இந்த மாதிரி ஒரு பாம்பால் அதோட தலை துண்டிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட, உடம்பை விட்டு தலை தனியாக போனதுக்கப்புறம் கூட ஒருத்தவங்களை கடிச்சு அவங்களுக்குள்ள விஷத்தை செலுத்த முடியும். நம்மளை மாதிரி பாலூட்டிகளுக்கெல்லாம் தலை துண்டிக்கப்பட்டுச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் பெருசாக எந்த இயக்கமும் இருக்காது. ஆனால் ஒரு பாம்பால் பல மணி நேரத்துக்கு கூட இதை பண்ண முடியும். எப்படி தெரிஞ்சு போவாங்க. பாம்புகள் நம்மளை மாதிரி கிடையாது. அதுங்க ஊர்வன இனத்தில் வரும். அதுவும் அதுங்க குளிர் ரத்த பிராணிகள். நாமெல்லாம் வெப்ப ரத்த பிராணிகள். அதாவது வெப்ப ரத்த பிராணிகளுக்கும் குளிர் ரத்த பிராணிகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, குளிர் ரத்த பிராணிகளால் அதுங்களோட உடம்போட வெப்பநிலையை தானாக அதுங்களாலேயே சமநிலை வச்சுக்க முடியாது. அதுங்களோட வெப்பநிலையை அதுங்க சமமாக வச்சுக்கிறதுக்கு, சீராக வச்சுக்கிறதுக்கு அதுங்க வெளிப்புற சூழலை சார்ந்து தான் இருக்குது. இப்போ நாம நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து கிடைக்கிற எனர்ஜியை பயன்படுத்தியே நம்ம உடம்ப ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையை சீராக வச்சுக்க முடியும். ஆனால் குளிர் ரத்த பிராணிகள் உடம்போட வெப்பநிலையை சீராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு அதுங்க சூரிய ஒளியை சார்ந்து தான் இருக்குது. அதனால தான் ஓணான்கள், பாம்புகள், ஆமைகள் இதெல்லாம் சூரிய ஒளியில் ரொம்ப நேரம் போய் படுத்திருக்கும். அப்படி சூரியன்ட்டேருந்து வர ஒளியை பயன்படுத்தி தான் அவங்களோட உடம்போட வெப்பநிலையை அதுங்களால சீராக மெயின்டைன் பண்ணிக்க முடியும். இதுங்களை எக்டோதெம்ஸ் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி பாம்புகள் இதுங்களோட உடம்புல உள்ள எனர்ஜியை அதுங்களோட உடம்போட வெப்பநிலையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறது இல்லை அப்படின்றதுனால இதுங்களுக்கு ரொம்ப கம்மியான அளவில் ஆக்சிஜனும் ரொம்ப கம்மியான அளவில் எனர்ஜியுமே போதுமானதாக இருக்குது. அதனால இதுங்களோட தலை உடம்புலேருந்து தனியாக துண்டிக்கப்பட்டு அதுக்கு போகிற ரத்தத்தோட சப்ளை கட் பண்ணப்பட்டுச்சுன்னா கூட அந்த லோ லெவல் ஆஃப் எனர்ஜியை பயன்படுத்தியே அதுங்களோட தலையில் உள்ள அந்த நர்வஸ் சிஸ்டத்தால் இயங்க முடியும். அதை விட முக்கியமாக பொதுவாக பாம்புகள் ஒருத்தவங்களை போய் கடிக்கணும்னா அதுக்காக மூளை சிக்னலை கொடுத்தா தான் கடிக்கும். யோசிச்சு இவங்களை கடிக்கணும் அப்படின்னு தான் கடிக்கணும்னா அவசியம் இல்லை. ஒரு த்ரெட்டன் நடக்க போகுது, ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்சாலே தாக்க ஆரம்பிச்சிடும். அப்படின்னா இது மூளையோட கண்ட்ரோல் இல்லாமல் நர்வஸ் சிஸ்டம் தானாகவே தூண்டி கடிக்க வைக்கும். இதுக்கு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னு பேர். இப்படி பாம்போட தலை துண்டிக்கப்பட்டதுக்கப்புறம் பக்கத்தில் யாராவது போகிறோம், அதை போய் தொடுறோம் அப்படிங்கும் போது அந்த லோ எனர்ஜிலையும் இன்னும் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கக்கூடிய அந்த நர்வஸ் சிஸ்டம் டக்குன்னு ஒரு ஆபத்து வருது, கடி அப்படின்னு சொல்லி அந்த மசில்ஸுக்கு சிக்னலை, எலக்ட்ரிக் சிக்னலை பாஸ் பண்ணும். உடனே அந்த லோ எனர்ஜிலையுமே அந்த மசில்ஸ்லாம் ஆக்டிவ் ஆகி போய் பக்கத்தில் உள்ளதை போய் கடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஃபேங்கை உள்ள இறக்கும். இது வரைக்கும் ஓகே. ஆனால் அந்த ஃபேங் உள்ள இறங்கினதுக்கப்புறம், அதாவது அந்த விஷப்பற்கள் உள்ள இறங்கினதுக்கப்புறம் விஷம் உள்ள செலுத்த பண்ணும்ல, அது எப்படி நடக்குதுன்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே பாம்புகள் உயிரோடு இருக்கும்போது, நல்லா அந்த தலையெல்லாம் துண்டிக்கப்படாமல் நல்லா இருக்கும்போது விஷத்தை செலுத்துறதுக்குள்ள ஒரு அளவு வச்சுக்கும். எந்த அளவுக்கு விஷத்தை செலுத்தணும் அப்படின்றத அதுங்க தான் முடிவு பண்ணும். ஆனால் இப்போ பாம்போட கண்ட்ரோல் அது இல்லை. ஏன்னா அது செத்து போச்சு, நம்ம வெட்டிட்டோம் தலையை அப்படிங்கும்போது அதோட கண்ட்ரோலில் இல்லை. அதனால இந்த மசில் கான்ட்ராக்ஷன் நடக்கும்போது உள்ளுக்குள்ள அந்த விஷ பைக்குள்ள இருக்கக்கூடிய விஷத்தை சுற்றி உள்ள தசைகள் சுருக்கி விஷத்தை வேகமாக வெளியேற்றும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தே. உயிரோடு இருக்கக்கூடிய பாம்பு கூட சில நேரங்களில் அளவோட எந்த அளவுக்கு லிமிட்டாக விஷத்தை வெளியேற்றணும்னு பார்த்து வெளியேற்றும். ஆனால் இப்போ அந்த பாம்போட கண்ட்ரோல் அது இல்லைன்றதுனால அந்த பையில சேமிக்கப்பட்டிருக்க விஷம் முழுக்கவே செலுத்தப்பட்டுரும். இது பெரிய ஆபத்து. அதனால் துண்டிக்கப்பட்டு தனியாக விழுந்து கிடக்கிற ஒரு பாம்போட தலை கூட ரொம்ப ஆபத்தானது, கடிக்கக்கூடியது, விஷத்தை செலுத்தி ஒரு ஆளை கொல்லக்கூடியது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கேன். ஆனால் அதெல்லாம் விட முக்கியமாக ஒரு பாம்பை கொல்றதே மிகப்பெரிய தப்பு. வன சட்டப்படி அது தண்டனைக்குரிய குற்றம். அதனால் அதை பண்ணாதீங்க. ஒருவேளை அப்படி தலை துண்டிக்கப்பட்ட ஒரு பாம்பு உங்கள் கண்ணில் பாட்டுது பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கிட்டேருந்து விலகியே இருங்க. அது இறந்து போன பாம்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அதோட தலையை போய் ஹேண்டில் பண்ணுறது, கையால் தொடுறது இதெல்லாம் பண்ணாதீங்க.